கிரீன்லாண்டை அமெரிக்கா கேட்குது அப்படிங்கிறது ஒன்றும் புதுசு கிடையாது. அவனுங்க அப்பப்போ கேட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் இந்த பிரச்சனை அப்படியே கடந்து போகும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இப்போ தங்களோட முடிவுகளை மாற்றிருப்பாங்க. ஏன் அப்படின்னா ரஷ்ய அதிபர் புட்டினே சொல்லிட்டார். என்ன அப்படின்னா ட்ரம்ப் ரொம்ப, அதாவது ட்ரம்ப்போட நிர்வாகம், அமெரிக்க புது நிர்வாகம் கிரீன்லாண்டை எடுக்கிறதுல ரொம்ப அக்ரெசிவாக இருக்குது, அதை பற்றி நாங்கள் பேசணும் அப்படின்ட்டு போயிட்டாரு. ஆனால் ரஷ்யாவும் அதுக்கு கவுண்டர் நடவடிக்கைகளை அதிகப்படுத்தணும், அதிகப்படுத்தவும் ஆரம்பிச்சிட்டார்கள். இதுதான் இப்போ அமெரிக்கா கிரீன்லாண்டை எடுக்கிறதுக்கு எவ்வளவு தூரம் தயாராக இருக்குது அப்படிங்கிறது இப்போ தெரிஞ்சு போச்சு. துணை அதிபர் அங்கே போயிட்டு வர்றது இது எல்லாமே ஒரு ப்ரெஷரை தான் கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்னாலும் பார்த்தாலும் இராணுவ நடவடிக்கை மூலியமாகவே கிரீன்லாண்டை தட்டி தூக்குறதுக்கு அமெரிக்கா ரெடி ஆயிருச்சு. அமெரிக்காவை பொறுத்தவரை ஒரே ஃபார்முலா தான், அண்ணன் அமெரிக்காங்கிறனால சேட்டைக்கு அளவே கிடையாதுன்னு சொல்லலாம். இப்போ கூட கிரீன்லாண்டை ஏன்டா எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அங்கே உள்ள கனிம வளம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்போ ஒன்று அமெரிக்காவோட பாதுகாப்புக்காக ரெடி பண்ணுறீங்களான்னா அதுவும் கிடையாது. அங்கே ரஷ்யாவோட போர்க்கப்பல்கள், சீனாவோட போர்க்கப்பல்கள் அந்த பகுதியில் அப்படியே வந்து போகுது தெரியுமா. சரிடா, அதுக்கும் உனக்கும் என்னடா பிரச்சனை, இல்லை உனக்கே பிரச்சனையா அப்படின்னு கேட்டால் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் ஒன்றும் டென்மார்க்கை நம்பி கிடையாது, அதுதான் தெரியுமே, நீங்கள் தான் சூற புலிகளாச்சு அப்படின்னு கேட்டால் உலகத்தோட அமைதிக்காக அந்த பகுதியை அமெரிக்கா தன்னோட கண்ட்ரோலில் வச்சிருக்கும். ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க, ரஷ்யாவோட போர்க்கப்பல்கள், சீனாவோட போர்க்கப்பல்கள் அந்த பகுதியில் சுற்றி திரியும் போது உலகம் எவ்வளவு பெரிய ஆபத்தில் இருக்கும். ஆமா நிஜமா, ஆபத்தே ஆபத்து தான். உங்கள் போர்க்கப்பல் குறுக்க போய் நின்னா மட்டும்தான் உலகம் அப்படியே சுத்துற உலகம் சுற்றிக்கிட்டே இருக்கும். இப்படி சொல்லி தான் ஆகணும். இப்படி சொல்லலை அப்படின்னா இதை பற்றி கண்டுக்காமல் இருந்துடணும். அந்த நாடுகள் தான் தப்பிக்க. அந்த அளவுக்கு அக்ரஸிவாக பேசவும் ஆரம்பிச்சிட்டார்கள், செய்யவும் ஆரம்பிச்சிட்டார்கள். ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்த என்னையா இந்த ஆள் லூஸ் மாதிரி பேசுகிறான் அப்படின்னு சொன்னாலும் அந்த விவகாரத்தை சீரியஸாக ஒர்க் அவுட் பண்ணி கடைசியில் தூக்கி பாக்கெட்டுக்குள்ளே வச்சுக்குவார். அந்த மாதிரி ஒரு ஆள். அதுவும் அமெரிக்க அதிபராக வரும்போது பிரச்சனைகள் ஜாஸ்தி தான். இப்போ இவ்வளவு வேகமாக போகிறார்கள், இதை சாதிப்பார்களா அப்படின்னு கேட்டால் அமெரிக்கா ஃபோர்ஸை யூஸ் பண்ணிட்டா இமீடியட்டாக முடிஞ்சு போயிடும். தடுக்கிறதுக்கு ஐரோப்பா குறுக்க வருமானு கேட்டால் நமக்கு தெரிஞ்ச வாய்ப்பு இல்லை. சரி, ரஷ்யா என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ரஷ்யா தான் என்கிட்டயே அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணாங்கன்ட்டாங்களே. ரஷ்யா பதிலுக்கு நடவடிக்கை கூட்டுறார்கள். ஆர்டிக் பகுதியில் தங்களோட இராணுவ பிரசன்ஸை இன்க்ரீஸ் பண்ண சொல்லி உத்தரவிட்டிருக்கார். அது சம்மந்தமாக இன்னும் பல விஷயங்கள் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அமெரிக்கா அங்கே வந்து எட்டி பார்த்தாலும் நம்ம தான் பல மடங்கு ஜாஸ்தியாக இருக்கும். ஆர்டிக் பகுதியை பொறுத்தவரை ரஷ்யாவோட கை தான் ஓங்கி இருக்கு. ரொம்ப காலமாக அந்த பகுதியில் உட்காந்து பல ஆராய்ச்சிகள் பண்ணி டிஃபென்ஸ் ரீதியில ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷன்ல இருக்காங்க. என்னைக்கு கடல் வத்துனாலும் சேர்றா, அதுல மஞ்ச குளிக்கிறது நான் தான் அப்படிங்கிற ஸ்டேஜ்ல இருக்கார்கள். இல்ல நானும் அப்படின்னு ஒரு குரல் சைட்ல கேட்கும். என்னன்னு பார்த்தா சீனா. உனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லையே அப்படின்னா, இல்ல இல்ல இருக்கும்பாங்க. சரி நான் உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன் அப்படின்னு அந்த பஞ்சாயத்து தனியா போகும்போது, இல்ல இல்ல நான் கிரீன்லாண்டை வாங்கிட்டேன், எனக்கு அதுல பெரும் பங்கு இருக்கு அப்படின்னு அமெரிக்காவும் வந்து நிக்குது. ஆக மொத்தம் குளோபல் வார்மிங் அப்படின்னு பேசிப்புட்டு அதுக்கு பெருசா நடவடிக்கை இல்லாததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கடல் வத்தத்தும் நம்ம எடுத்துக்குவோம் அப்படிங்கிறதும் இருக்கலாம் அப்படிங்கிறது இப்ப தெரிஞ்சு போச்சு இவர்கள் நடவடிக்கையில இருந்து. ஏன் அப்படின்னா, எப்படியும் குளோபல் வார்மிங்கை தடுக்கிறோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா ஆர்டிக்ல ஒன்றும் உருகப்படுறதும் இல்லை, அங்கே இவனுங்களுக்கு கனிம வளத்தை எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் வரப்போறது கிடையாது. இருந்தாலும் இவனுங்க தயார் நிலையில இருக்காங்க. ஒரு முன்னெச்சரிக்கை அப்படின்னு எடுத்துக்கலாமா? நூறு வருஷம் கழிச்சு தடுக்க முடியலப்பா, உருகிருச்சு. அன்னைக்கு நாங்க வந்து வேடிக்கையா பார்க்க முடியும்? இல்ல நூறு வருஷம் கழிச்சு ஓரளவு தடுத்திருக்கோம், ஓரளவு தடுக்க முடியல, மற்ற பகுதிகளில் எல்லா வளங்களும் தீர்ந்து போச்சு, அப்ப என்ன நம்ம வேடிக்கையா பார்க்க முடியும்? அதுக்காக இப்பவே திட்டங்கள் போடுறனாலதான் நாங்களும் வல்லரசா இருக்கோம், உங்களுக்கும் ஏகப்பட்ட கடன்கள்லாம் கொடுக்குறோம், உங்களை தூக்கி விடுறதுக்காக உட்கார்ந்து யோசிச்சு பல விஷயம் செய்கிறோம் அப்படின்ட்டு சிம்பிளா அட்வைஸை போட்டு ஓடி போயிடுவாங்க. ஆனா இந்த பயப்பிள்ளைகள் கிட்ட எப்பயுமே ரெண்டு மூணு திட்டங்கள் இருக்கும். அந்த ரெண்டு மூணு திட்டங்கள்ல யாருமே நினைச்சு பார்க்க முடியாத நேரத்துல நினைச்சு பார்க்க முடியாததை செஞ்சு மைலேஜ் எடுத்துருவாங்க. அதனால்தான் இன்னமும் பெரிய கைகளா உலகத்துக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கார்கள். மிக விரைவில் ஒரு ஆர்டிக் வார எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதான் இன்னைக்கு உள்ள சூழ்நிலையோட யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.